உட நட்டம் மடக்கின்றேன் அம்மா அங்குரசியம் மே கண்டேன் செய்யார் செய்யான் நேரானே நார் கண்ணம் தானான் நேரானே நேர் அண்ணம் தானான் நன்னார் தன்னம் என்ன கண்டே என் மகனே நல்ல இடம் சொல்லும் ஐயந்தனே இடம் சொல்லும் மட நல்ல இன்பமுள்ள பாலகனே செய்யார் அண்ணாண்ணே நானே நன்னார் தன்னம் தான அண்ணே நானே நன்னம் ஹே அண்ணம் நான் அண்ணாம் தான நன்னே நியார் மாமன் மாறே தந்த அதோரே கேரோட்டே அம்மை யாடும் போதே ஒருவன் மரத்தேரை மோதல் விட்டான் செய்யார் தண்ணாண்ணே நானே நன்னார் அண்ணம் தானே நானே நம் அண்ணம் தானா நானே நன்னார் தண்ணம் தான நண்ணே நன்னா பாடா உடைந்தார் சொல்லி நல்ல உதனம் பேசினார்களே உதசனம் பேசிட்டு நன்னார் அண்ணம் தான நானே நன்னம் அண்ணம் தான நானே நன்னார் அண்ணம் தான நண்ணே நாம் கல தேரோட்டி அம்மாதளையில் விளையாடும் போது

நம் தானே நாம் அண்ணம் தானே நானே நன்னார் தண்ணம் தான நண்ணே அண்ணா செய்யார் வெள்ளி நான் தேரோட்டி அம்மாவிமுடன் மேலையாடும் போதே எங்க வீழல சிறு வாளரே எந்தன் வெள்ளி தேர் மோதி விட்டான் செய்யார் தண்ணான் நானே நன்னார் அண்ணம் தானே நானே நம் ஹே நானே நான் தான நன்னே நான் அண்ணா வாடி விளையாடுவாதி கீ எனக்கும் பவள ரதம் வேணும் அம்மாளதம் வேணும் அம்மாய படி அழி மாதையா செய்ய தண்ணா அண்ணே நன்னார் தண்ணம் தான அண்ணே நம் அண்ணம் தான அண்ணே நன்னார் தண்ணம் தான நன்னே நன்னு விளையாடுவதுக்கு எனக்கு நில ரதம் வேணும் அம்மா வேள ரதம் வேணும் அம்மா நல்ல நிச்சயம் அழள்ளி மாதையா செய்ய தண்ணா அண்ணே நன்னார் தன்னம் தான அண்ணே நானே நண்ணம்ன்னம் தானா நானே எனக்கும் பவளா வேணும் அம்மா அப்படியே பவளாரதம் வேணும் அம்மா அதையொடிய செய்யர் நானே நன்னார் தண்ணம் தானே நே அண்ணம் தானே நன்னார் தண்ணே நயிரில் எப்ப வளராதம் வயிறில் எப்ப வளராதோ நீ கிளமா செய்யறதான் நானே நன்னார் தன்னம் தானே நானே நே அண்ணம் தானே நானே நன்னார் அண்ணம் தான நண்ணே நன்னா அண்ணா செய்ய வாரி நெற்றி இறந்தோர் எங்க அம்மா பெரியதென்றே அம்மாவோலாம் பெரியதென்றே நாம் பழகினே கேட்டேன் அம்மா செய்ய தண்ணா அண்ணே நானே நன்னார் அண்ணம் தானா அண்ணே நானே நம் அண்ணம் தான அண்ணே நானே நன்னார் அண்ணம் தான நே நார் தண்ணா நே நானே நன்னார் அண்ணம் தானா நே நான்